கஞ்சா போதையில் துரத்தி துரத்தி வெட்டும் சிசிடிவி காட்சிகளை ஊடகங்களுக்கு வழங்கிய இரண்டு பேர் கைது. சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டதாக கூறி போலீசார் கைது செய்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சி. சென்னை கொளத்தூர் கிரிஜா நகரில் கடந்த ஒன்றாம் தேதி ரவுடி அமாவாசை என்ற விக்கி தலைமையிலான ரவுடி கும்பல் கார்த்திக் என்பவரை துரத்தி துரத்தி அரிவாளால் வெட்டியது. இதே கும்பல் கோயம்பேடு பகுதியிலும் ஆட்டோ கணேசனையும் வெட்டியது. மேலும் சாலையில் செல்வோரை இதே ரவுடி கும்பல் வெட்டி பொதுமக்களை பீதியில் ஆழ்த்தியது. கார்த்திக்கை ஓட ஓட விரட்டி வெட்டும் சிசிடிவி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கோயம்பேட்டில் ரவுடி கணேசனை கத்தியால் வெட்டிய ஐந்து பேர் கோயம்பேடு காவல் நிலையத்தில் சரணடைந்தனர். மாசி என்ற விக்கி, சின்னா என்ற ஜீவா, சீனிவாசன், தனித், முத்தையா ஆகிய ஐந்து பேரும் தாமாக முன்வந்து கோயம்பேடு பேருந்து நிலைய காவல் நிலையத்தில் ஆய்வாளர் முன்னிலையில் சரணடைந்தனர். அவர்களை கைது செய்து போலீசார் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைத்தனர். மேலும் ஐந்து பேர் மீதும் ராஜமங்கலம் போலீசார் தனியாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த வழக்கில் ஐந்து பேரையும் போலீசார் காவலில் எடுத்து விசாரணை நடத்த முடிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் சிசிடிவி காட்சி ஊடகங்களுக்கு வெளியானது என்பது தொடர்பாக ராஜமங்கலம் போலீசார் விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில் சென்னை கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்த மனோஜ் கிரண், ஹரி ஆகியோர்தான் என்பதனை கண்டறிந்து போலீசார் அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்துள்ளனர். வாட்ஸ்அப் மூலம் பரப்பியதாக கூறி இரண்டு பேர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்தல், பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் ஆகிய இரண்டு பிரிவுகளின் கீழ் ராஜமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதையடுத்து போலீசார் இரண்டு பேரையும் கைது செய்து காவல் நிலைய ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். இதுபோன்று சட்டவிரோதமான செயல்களை நடப்பதை ஊடகங்கள் சிசிடிவி மூலம் வெளியிட்டு அதனை தடுப்பதற்கான வழிவகைகளை செய்து வருகிறது. இதே சிசிடிவிக்களை தான் போலீசாரும் கைப்பற்றி குற்றவாளிகளை கண்டறிந்து கைது செய்துள்ளனர். சிசிடிவி ஆதாரங்களை கொடுத்தவர்களே போலீசார் கைது செய்திருப்பது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதே நிலையில் குற்றம் செய்தவர்களை தப்ப விட்டுவிட்டு குற்றவாளிகளை சமூகத்திற்கு அடையாளம் காட்டிய சிசிடிவி காட்சிகளை வழங்கிய இரண்டு பேரை கைது செய்யப்பட்டது ஏன் என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.